இல்லையம்மா?
ஆமா சாமி.
நம்ம கூட்டாளியோடு விளையாண்டது இருக்கட்டும்.
ஆமா.
ஒண்ணுக்கு ஒண்ணு இடிச்சுக்கிட்டு விழுந்தா போச்சு சாமி.
சாமி.
மண்டிக்கிட்டு உட்காரு கீழே.
உட்காரு.
உட்காரு சாமி. வெள்ளையம்மா கீழே உட்காரு. கீழே விழுந்தா அதை விட்டுருங்க, ஒண்ணும் பண்ணாத விடுங்க. ஒண்ணும் பண்ணாத, ஒண்ணுமா பயப்பட வேண்டாம்.
பயப்படாதீங்கம்மா.
எனக்கு ஒரு தெய்வம் வந்து ஒரு குடியை வாழ வச்சதுன்னு தான் பேரு. அந்த பின்னாடி சாமி வந்தவங்களாம் ஏமா போட்டு பிடிச்சா முக்கிறியே. இந்த இடத்துல அருள்தொட்டு வந்துட்டாங்கன்னா அவங்கள விடுதாய். ஏன்னா நீங்க விட்ட இருந்தா தான் இங்க தெரியும் யார் யார் குடியில இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு. என்ன அவ்வளவுதானே ஆட்டம்? ஆட்டம் தொடங்கிட்டியே, இன்னும் எத்தனை பாட்டு இருக்குது, எத்தனை ஆட்டம் இருக்குது. இப்படி மத்தால உட்காரு சாமி, மண்டிக்கிட்டு உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு சாமி, கீழே உட்காரு சாமி, உட்காரு கீழே உட்காந்து பொறுமையா கூட நீ ஆடு. அப்படி கெண்டக்காடு தெரிய கண்டாய கருப்பு சிலையை வரைஞ்சு கட்டி கட்டிய வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
இன்னைக்கு தாண்டா தங்கத்துல தோடு. என் வெள்ளையம்மாளுக்கு காதல கருகமணி தான் தோடு.
சரி.
இயற்கையான முறையில கருகமணி போட்டு கண்ணு மைய பூசி கோண கொண்டதான் போடுவா.
சரி.
சாஞ்ச கொண்டையில மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு வெள்ளையம்மா வந்து நின்னா.
அடாடே.
டேய், இந்த வெள்ளையம்மன் வெள்ளச்சாமியும் எந்த இடத்துல முதல்ல சந்திச்சான்?
ஏய். எந்த இடத்துல?
வெள்ளையம்மா எதனால இந்த வெள்ளச்சாமி மேல ஆசை கொண்டா?
எதனால?
ஒருவேளை சோத்துக்கு பக்கத்தவைன்னு தெரிஞ்சும், ஓலை குடிசை வீட்டுல பிறந்தவனு தெரிஞ்சிருந்தும், எதனால இந்த வெள்ளச்சாமி விரும்பினான்றது உண்மை வரலாறு.
ஆமா. சரி. எதனால?
சிவகங்கை மாவட்டம் புத்தூர் காடுன்ற ஒரு கிராம